மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது செங்கோட்டையன் பற்றி இன்றைக்கி பேசி ஆகணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தளபதி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அதுக்கு முன்னாடி நம்ம இன்னொன்று வச்சுக்கோங்களேன், நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கட்சி தாங்க ரொம்ப மோசமான கட்சி சொல்லலாம். என்னென்ன கட்சி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஏடிஎம்கே ஒன்று டிஎம்கேங்க. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து புதுசாக ஒரு கட்சி வந்து உதயமாக இருக்குன்னு சொல்லலாம். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அது யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க, நம்ம தளபதி தாங்க. தளபதினு சொன்னாவே சும்மா சொல்கிறது விசில் அப்படி கை தட்டி பறக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரசிகர் பட்டாலும் எக்கச்சக்கமான இளைஞர் பட்டாலும் சரி, சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் ரசிகர் சொன்னால் விஜய் வந்து ரசிக்காத யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு ரசிகர் பட்டாலும் எந்த ஒரு தமிழ் சினிமாவிலும் திரையுலகத்திலும் சரி, அவருக்கு மாதிரி எந்த ஒரு இன்னைக்கு காலகட்டத்தில் அந்த மாதிரி யாரும் ரசிகர் இருந்தது கிடையாது. அதனால என்னமோ தெரியல, நம்ம தளபதி பற்றி வச்சுக்கோங்களேன், மக்களுடைய அதாவது தமிழ்நாட்டு மக்களுடைய ஒரு பாசப்பற்றுனாலேயோ அவங்க மேலே வச்சது ஒரு அன்புனாலேயோ வந்து அரசியலை குதிச்சிருக்காரு. 2024 என்ன 2026 என்ன பண்ண போறாரோ, இல்லை தமிழ்நாட்டு மக்கள் வந்து இவர் வந்து என்ன பண்ண போறாங்களோ, இல்லை சிஎம் ஆக்குறாரோ சிஎம் ஆக்க மாட்டாங்களோ அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், செங்கோட்டையன் பற்றி சொல்லி ஆகணுங்க. என்ன வச்சுக்கோங்களேன், இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருடைய எம்எல்ஏ பதவி வந்து அப்பா கிட்ட, அதாவது சபாநாயகர் அப்பா கிட்ட பார்த்து ஆளுநர் சபாநாயகர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பதவி எம்எல்ஏ பதவி வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. ராஜினாமா பண்ணிட்டு உடனே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்க, தவெக தலைவர் அவர் விஜய் வீட்டில் பனையூர் அப்படின்னு அவர் சொல்றாங்க, அவர் இல்லத்தை போய் வந்து சந்திச்சிருக்காரு. சந்திச்சுக்கிறதுல பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம், அது 2.5 மணி நேரம் என்ன பேசுனாலும் தெரியலிங்க. ஒருவேளை வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த ஏடிஎம்கே இருக்கிற இன்னும் பிரமுகர்கள் நிறைய பேர், அதாவது அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்தவங்களாம் செங்கோட்டையன் பக்கம் இன்னும் ஆதரவு எம்எல்ஏ நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு 4-5 பேர் இருப்பாங்க நான் எங்கள் எதிர்பார்ப்பு. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாவக்கில் வந்து இணைக்கிறாரோ அப்படிங்கிறது பேச்சுவார்த்தையில் வந்து நடந்து கொண்டு இருக்குது. அது நான் முழுசாக என்னன்னு தெரியல. ஆனால் தவெக தலைவர் விஜய் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு வந்து தாவேக்குள்ள மிகப்பெரிய ஒரு பொறுப்பு வந்து கொடுக்குறதாவும் அது மாதிரி நிறைய நிறைய பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஆனால் என்னன்னு தெரியல, நாளைக்கு கண்டிப்பாக அது நியூஸ் வந்து வெளியே வரும்னு நினைக்கிறேன். அவர் தாவேக்கில் வந்து செங்கோட்டையனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பொறுப்பு, என்ன பொறுப்பு அப்படிங்கிறது பொறுத்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லைங்க, ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாக்பட்டாக சொல்லாங்க. ஆமாங்க, ஏன்னா வச்சுக்கோங்களேன், ஏடிஎம்கே வந்து மிகப்பெரிய ஒரு ஆள் அப்படின்னு வச்சுக்கோங்க நம்ம செங்கோட்டையன் தாங்க. செங்கோட்டையன் சொன்னாவே போதும், அவருடைய கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவருன்னா அவருடைய அரசியலும் சரி, ஒரு அனுபவமும் சரி, அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவம். ஆனால் இதையும் தாண்டி நம்ம விஜய் பக்கம் வந்திருக்காருன்னா அடுத்தது கண்டிப்பாக சொல்லவே தேவையில்லைங்க. 2026 எங்கள் அடிச்சு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அடிச்சு சொல்கிறேன், 2026 நம்ம தளபதி விஜய் தான் கண்டிப்பாக சிஎம் வருவார் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா ஒவ்வொருத்தராக வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேல இருந்து எல்லாருமே அந்த கட்சியை கழிச்சு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எல்லாமே உடஞ்சி போச்சு. அந்த கட்சி எங்கே இருக்குன்னே தெரியல. அப்படி ஒரு சின்ன பணம் சீரழிஞ்சு எல்லாம் போச்சுன்னு சொல்லலாம். அந்த கட்சி ஒரு அம்மா இருந்தது, ஜெயலலிதா அம்மா இருந்ததுக்கப்புறம் அந்த கட்சி ரொம்ப ஒரு இதாக இருந்தது, ஒரு மவுசாக இருந்தது, அது இல்லாமல் ஒரு ஃபேமஸாக இருந்தது. அதையும் தாண்டி அந்த அம்மா இருந்த உடனே அந்த கட்சி எங்கே போச்சுன்னு தெரியல. அதையும் தாண்டி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், செங்கோட்டையன் ஆகட்டும், அடுத்து இன்னொன்று சொல்லி ஆகணுங்க, பன்னீர்செல்வம். பன்னீர்செல்வம் அதே மாதிரி பார்த்தோன்னா வச்சுக்கோங்களேன், தாவேக்கால இணையர் தான் அப்படின்னு ஒன்று கருத்து வந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் கூடிய சீக்கிரம் வந்து வச்சுக்கோங்களேன், செங்கோட்டையனும் ஓ பன்னீர்செல்வம் வந்து செங்கோட்டையன் வந்து பார்த்தோன்னா வச்சுக்கோங்க, இப்போ வந்து தாவேக்கால இணைஞ்சாச்சு. அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் வந்து நம்ம தளபதி விஜய் கூட ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அது ஏன்னா முன்னாடியே நடந்துட்டு. ஆனால் அது வந்து பெருசாக வந்து எதுவும் சொல்லலை. ஆனால் ஒரு மறைமுகமாக இருந்துட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரும் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் பார்த்தா வச்சுக்கோங்களேன் நம்ம தவெக தலைவர் விஜய் கூட வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது 2026ங்கிறது ஒரு அரசியல் ஒரு களங்கிறது ஒரு போர்க்களமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த அந்த அரசியல் போர்க்களத்தில் வந்து யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது முன்கூட்டியே நமக்கு தெரிஞ்சாச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா 2026 அப்படிங்கிறது நம்ம தளபதி தாங்க கண்டிப்பாக அடிச்சு சொல்லுவோம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா வச்சுக்கோங்களேன், அவருக்கு நான் சொல்லணும் அவசியம் கிடையாது, எக்கச்சக்கமான ரசிகர் பட்டாலும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற அந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது நிறைய நிறைய சொல்லி ஆகணுங்க. என்ன வச்சுக்கோங்க, சட்டம் ஒழுங்கு சொல்லலாம். இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு அதாவது சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குன்னு சொல்லலாம். அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த டிஎம்கே ஆட்சியில் அது முக்கால்வாசி கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு 100% அந்த ஆட்சிங்கிறது ஒரு ஊழல் ஆட்சியாக மாறிட்டு இருக்கு. அந்த ஆட்சியை வந்து நம்ம உடைக்கணும், அப்படி இந்த கட்சி இருக்கக்கூடாது, அதாவது ஏடிஎம்கே ஆகட்டும் டிஎம்கே இருக்கட்டும், இந்த மாதிரி கட்சி ஒன்று இருக்கக்கூடாது. அதாவது தமிழகத்துக்கு வந்து ஒரு புது ஒரு மலர்ச்சி, அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், புது ஒரு மலர்ச்சியை உருவாக்கணும். அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு சட்ட சீர்திருத்தம் சரியாக இருக்கணும். அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சட்டம் ஒழுங்கு, பெண்களுக்கு கரெக்டான ஒரு இது பாதுகாப்பு, அதெல்லாம் கரெக்டான உறுதிப்படுத்தணும். அப்படிங்கிறதுக்காக நம்ம தளபதி விஜய் வந்து நம்ம அண்ணனை தளபதினு சொல்ல முடியாது, நம்ம அண்ணன்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து களத்தில் இறங்கியிருக்காரு. ஏன்னா அவருடைய நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த சினிமா பாணியில் அவர் ஒரு படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி 150 கோடி வாங்கிட்டு இருக்காரு. அப்படி பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், அந்த இதெல்லாம் விட்டுட்டு அவர் இதை விட்டுட்டு நம்ம மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக 2026 பார்த்தீங்கன்னா அவருடைய சினிமா பாணியில் நான் சொல்கிறேன்னா வச்சுக்கோங்க, இடைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெற்றிருக்கிறேன், அதாவது சினிமாவில் நடிக்க போகிறதில்ல அப்படின்ட்டு உறுதியாக சொல்லிட்டு சினிமாவில் வந்து குதிச்சிருக்கிறாரு. அது என்ன நடக்கு சொல்கிறது, அரசியல் வந்து குதிச்சிருக்காரு, என்ன நடக்க போகிறோன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த டைலாக் பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, ஒரு சர்க்கார் படத்தில் எனக்கு பொருந்துங்க. பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, சர்க்கார் படத்தில் வந்து நமக்கு ஒரு வில்லனுக்கு உள்ள மீட்டிங் நடந்துட்டு இருக்கோம். பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, சிஓ பதவியிலேருந்து நான் வெளியே வரேன், வெளியே வந்துட்டு மக்களுக்காக நான் அரசியலில் இறங்குறேன் அப்படின்னு சொல்லுவார். அது பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, நம்ம தளபதி இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. பொறுத்து வந்து தான் பார்க்கணும். ஏன்னா அந்த மக்களை வந்து பெருசாக என்ன பண்ண போகிறாங்க, அதாவது தமிழ்நாட்டு மக்கள் வந்து அப்படிங்கிறது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, நிறைய அரசியல்வாதிகட்டும், கலைஞர் ஆகட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆகட்டும், அப்புறமேட்டு நம்ம ஏன் கர்மூர் காமராஜே ஆகட்டுங்க, அவருக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அவர் சொத்துன்னு சம்பாதிச்சது எதுவுமே கிடையாது. அப்படியேப்பட்ட மனுஷனை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த மக்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு அவர் தொகுதியில் சொந்த தொகுதியில் வந்து தோல்வி அடைஞ்சிட்டாங்க. ஆனால் இந்த டைம் வந்து 2026ங்கிறது ஒரு போர்க்களமாக அமையுமா, இல்லை தளபதி வந்து அந்த உடைய சொல்கிறேன்னா சிகரத்தில் போய் அமைவாரா, அதாவது சிஎம் சீட்டில் போய் அமைவா சொல்கிற அமர்வாரா இல்லையா அப்படிங்கிறது நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து செங்கோட்டையன் பற்றி என்ன சொல்லி ஆகணும்னா, நாளைக்கு அவரை பற்றி மிகப்பெரிய ஒரு பொறுப்பு, அதாவது எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு செயலாளர் பதவி இல்லையா, அப்புறம் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து கணிப்பு. உங்களுக்கு என்ன தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக 2026 வந்து தவெக சிஎம்மாக இருந்தால் உங்களுடைய கருத்து எப்படி இருக்கும்? அது மட்டும் இல்லாமல் 2026ங்கிறது உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எத்தனை பேர் உங்களுடைய ஓட்டு உழுதுன்னு பார்ப்போம்.